திராவிட இயக்கத்தின் புதிய அத்தியாயத்தை எழுத உதயமான எங்கள் இளம் சூரியன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி தலைவருமான உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி மகிழும் ஈரோடு மாவட்ட உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றத்தின் ஈரோடு ஒன்றிய பொருளாளர் சுவீட் பாபு, ஈரோடு மாநகர தலைவர் பி டோட் சரவணன், ஈரோடு மாநகர செயலாளர் எம் ரஞ்சித்குமார்.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
ஈரோடு மாவட்ட அனைத்து தொழில் வணிக சங்க கூட்டமைப்பு எழுபத்தி ஆறு சங்கங்களும் நேற்று மாலை அவசர கூட்டமாக கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்னவென்றால், வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி விதித்துள்ளது மத்திய அரசு, அது நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், சொத்து வரி அபரிமிதமாக உள்ளதால் அதையும் குறைத்தும் சில வரிகளில் நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், மின்சார கட்டணத்தில் குறைவும் கேட்டும் மாநில அரசை, மற்றும் மூன்று சர்வீஸ் குடும்பத்தில் இருந்தாலோ அல்லது கமர்ஷியல் இருந்தாலோ அதை ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று இபி அலுவலர்கள் கூறிய காரணத்தால் அது தந்தை, மகன், மகள் என்று மூன்று பேர் குடியிருப்பார்கள், மூன்று பேர் தொழில் செய்வார்கள், அவர்கள் தனித்தனியாக சர்வீஸ் வேண்டும். ஆகையால் அதை பழைய நடைமுறைகளை அமல்படுத்த கோரியும் நேற்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக வருகின்ற இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்வது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் அனைத்து சங்கங்களும் ஈரோடு மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு நாள் முழுவதும் கடையடைப்பும் தொழில் நிறுவனங்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபது என்பது எங்களுடைய கோரிக்கை. அனைத்து சங்கங்களும் ஆதரவு கொடுத்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அரசின் மத்திய அரசின் கவனத்தில் சொல்லுவது என்னவென்றால், வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் என்பது குடும்பத்தில் உத்தேச வாடகையை நிர்ணயம் செய்து நீங்கள் ஜிஎஸ்டி கட்ட வேண்டும் என்று சொன்னது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கூட்டு குடும்ப வாழ்க்கையை சிதைக்கின்றது போன்று எங்களுக்கு உணர்வு ஏற்படுத்துகின்றது. தந்தை, மகன், கணவன் மனைவிக்குள்ளேயே கணவனிடம் ஒரு நிறுவனமோ அல்லது குடோன் இருந்தாலோ மனைவி பெயரில் ஆர்சி இருந்தாலோ அவர்கள் உத்தேச வாடகை நிர்ணயித்து நீங்கள் ஜிஎஸ்டி கட்ட வேண்டும் என்று கூறுவது இது ஒரு இந்தியாவினுடைய வளர்ச்சியை பாதிக்கும். இதை உடனே கருத்தில் கொள்ள வேண்டும். இதனால் இந்த வாடகைக்கு விதித்துள்ள ஜிஎஸ்டியை நீக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த அழுத்தமான கோரிக்கை மத்திய அரசு கேட்கிறோம். மாநில அரசு இதை பரிந்துரை பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சொத்து வரியை பொறுத்தவரையில் அபரிதமான வரி, நாங்கள் இனிமேல் கட்டிடம் கட்ட முடியுமா என்றே தெரியவில்லை. கட்டிடம் வைத்திருப்பவர்கள் அதில் வாங்கும் வாடகை மாநகராட்சி கட்டுறவுக்கு சரியாக சென்றுவிடும். என்றால் சொத்து வரி, குப்பை வரி, தண்ணி வரி, அதற்கு மேல் எங்களுக்கு ஜிஎஸ்டி, அதுக்கு மேல் இன்கம் டேக்ஸ் என்றால் வாழ்க்கையில் வருமானத்தையே முக்கால் பகுதி எங்களுடைய வரியிலே சென்றுவிடும். அதனால் இதை பரிசீலிக்க வேண்டுமாய் மாநில அரசை கேட்டுக்கொள்கிறோம். மின்சாரத்தை பொறுத்தவரையில் மூன்று சர்வீஸை ஒன்றாக இணைப்பதை நிறுத்தி வைக்க வேண்டும் மற்றும் மின்சார கட்டணத்தை ஆறு பர்சன்ட் உயர்வையும் இந்த ஆண்டு குறைக்க வேண்டும். எங்களுக்கு நெட்வொர்க் சார்ஜை இருப்பதை இன்னும் குறைத்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். சோலாருக்கு விதிக்கப்பட்டுள்ள நூறு சதவீதம் இருந்ததை ஐம்பது சதவீதம் குறைத்தார்கள். அது முழுவதும் நீக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஏனென்றால் நெட்வொர்க் சார்ஜ் என்பது முழுவதும் சோலார் என்பது நாங்கள் முதலீடு செய்து அதை உற்பத்தி செய்யும் மின்சாரத்துக்கு முழு வரி விலக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது ஃபேட்டியா எழுபத்து சங்கங்களும் சேர்ந்து எடுத்த முடிவாக நாங்கள் அறிவிக்கின்றோம். V K Rajamanickam, president, FATIA Erode. Erode மாவட்ட அனைத்து தொழில் வணிக சங்க கூட்டமைப்பின் கோரிக்கையாக எழுபத்தஞ்சு சங்கம் ஃபேட்டியாவில் எடுத்த முடிவின்படி நாளை வருகின்ற வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாள் முழுவதும் கடையடைப்பும் தொழில் நிறுவனங்கள் வேலை நிறுத்தமும் செய்ய உள்ளதால் எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால் ஜிஎஸ்டியில் வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி விதிப்பை முழுவதும் நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் சொத்து வரி மாநில அரசை கேட்பது, சொத்து வரி அபரிமிதமாக மாநகராட்சியில் உள்ளதால் அதை குறைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதிய வரி விதிப்பை நீக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளோம். மின்சார கட்டணத்தை பொறுத்தவரையில் தற்போது மின்சார கட்டணம் அதிகமாக உள்ளதால் அதையும் குறைக்க வேண்டும் என்று மாநில அரசை கேட்டுக்கொள்வதற்காகவும் மற்றும் மூன்று சர்வீஸை நான்கு சர்வீஸ் இருந்தால் அதை ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு நாள் கடையடைப்பு செய்வது என்று அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் எங்களுடைய மக்களுடைய வேதனையை வெளிப்படுத்துவதற்காகவும் ஒரு நாள் கடையடைப்பு போராட்டத்தை ஈரோடு மாவட்ட அனைத்து தொழில் வணிக சங்க கூட்டமைப்பு ஃபேட்டியா அறிவித்துள்ளது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது இதனால் எங்களுக்கு ஈரோட்டில் மட்டும் ஒரு நூறு கோடி ரூபாய் வியாபாரம் பாதிப்பு ஏற்படும். இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். இதில் ஒரு நாற்பதாயிரம் கடைகள் மூடப்படும். தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் எல்லாமே, சர்வீஸ் செக்டார் எல்லாம் இதுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலை இழப்பு தொழிலாளர்.
கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழப்பு ஏற்படும் ஒரு நாள்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.